சர்க்கரை நோய், அதாவது டயபெட்டிஸ் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அல்லது அதை தாமதப்படுத்துவதற்கு நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, உணவு பழக்கங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். சர்க்கரை நோய் வராமல் இருக்க நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் சில இருக்கு. ஒன்று, உணவு முறை மாற்றங்கள். சரியான எடையை பராமரிக்கணும். உங்கள் உயரத்துக்கு ஏற்ற எடையை பராமரிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சிறிது எடை குறைந்தால் கூட நீரிழிவு நோய் அபாயத்தை குறைக்க முடியும். நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடணும். அதிக நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதுனால இரத்த சர்க்கரை அளவை சீராக வைக்க முடியும். முழு தானியங்கள், ஓட்ஸ், முழு கோதுமை, சிறுதானியங்கள், பயிர் வகைகள், அதிக காய்கறிகள், கீரைகள் மற்றும் பழங்கள் இது எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் தேவையான அளவு கிடைக்கும். சர்க்கரை மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்க்கணும். அதாவது குளிர்பானங்கள், பேக்கெட் ஜூஸ்கள், கேக், பேக்கரி உணவுகள், இனிப்புகள் மற்றும் மைதாவில் செய்த உணவுகளை முழுவதுமாக தவிர்க்கணும் அல்லது மிகவும் குறைவாக சாப்பிடணும். அரிசி மற்றும் சாதம் சாப்பிடும் அளவை குறைத்துக்கணும். நல்ல கொழுப்பு சத்துக்கள், ஆலிவ் ஆயில், நல்லெண்ணெய், மீன் போன்ற ஆரோக்கியமான கொழுப்புகளை உணவுல அதிகம் சேர்த்துக்கலாம். சிறிய இடைவெளியில சாப்பிடணும். மூன்று வேளை நிறைய சாப்பிட்றதுக்கு பதிலாக ஐந்து வேளைகளாக சிறிய பகுதிகளாக பிரித்து சாப்பிட்றது நல்லது. இது ரத்த சர்க்கரை திடீரென அதிகரிக்கிறத தடுக்கும். வாழ்க்கை முறையில மாற்றங்கள் தேவை. உடற்பயிற்சி அவசியம். தினமும் குறைந்தது முப்பது நிமிடம் வேகமாக நடக்கிறது, நீச்சல் இல்லைன்னா மிதமான ஏரோபிக் பயிற்சிகளை மேற்கொள்றது, இது எல்லாம் முக்கியம். வாரத்திற்கு குறைந்தபட்சம் நூற்றி ஐம்பது நிமிடமாவது சுறுசுறுப்பாக இருக்கணும். உடற்பயிற்சி உடல் எடையை குறைக்கவும் இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவும். சுறுசுறுப்பான வாழ்க்கை முறை. நீண்ட நேரம் ஒரே இடத்துல உட்கார்ந்து இருக்கிறத தவிர்த்து அடிக்கடி எழுந்து நடக்கிறது, வேலை நேரத்திலும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை எழுந்து நடக்கிறது, இது எல்லாம் செய்யலாம். சிகரெட் பிடிப்பது மற்றும் மது அருந்துவது நீரிழிவு நோய் வருவதற்கான அபாயத்தை அதிகரிக்குது. இதை முற்றிலும் தவிர்க்கிறது நல்லது. தினமும் இரவு ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் தரமான தூக்கம் அவசியம். தூக்கமின்மை இன்சுலின் உணர்திறனை பாதிக்கும். மன அழுத்தம் மற்றும் கவலை இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்கலாம். யோகா, தியானம் அல்லது ஆழ்ந்த சுவாச பயிற்சிகள் மூலம் மன அழுத்தத்தை குறைக்கலாம். உங்களுக்கு குடும்பத்துல சர்க்கரை நோய் வரலாறு இருந்தா நீங்க ஆரோக்கியமாக இருப்பதாக உணர்ந்தாலும் கூட அவ்வப்போது இரத்த சர்க்கரை அளவை பரிசோதித்துக் கொள்றது நல்லது. ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்தா வாழ்க்கை முறை மாற்றங்கள் மூலமா அதை வராம தடுக்க முடியும். உங்களுக்கு சர்க்கரை நோய் வருவதற்கான அதிக அபாயம் இருந்தா மருத்துவரை ஆலோசித்து சரியான தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்றது அவசியம். இந்த மாற்றங்களை உங்க அன்றாட வாழ்க்கையில கடைபிடித்தாலே சர்க்கரை நோய் வராம உங்களை பாதுகாக்க முடியும்.